Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். தெய்வீகம் மனிதனின் இயல்பென்போம், தெய்வ தொண்டில் சிறந்திடுவோம். Vivekananda ரின் நெறியினில் நின்று, Vivekananda ரின் நெறியினில் நின்று ஆண்மையுடன் நாம் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். தொண்டும் துறவும் போற்றிடுவோம், இதயத்தை கோவில் ஆக்கிடுவோம். Vivekananda ரின் குரலை முழங்கி, Vivekananda ரின் குரலை முழங்கி சிங்கமென நாம் சிலிர்த்தெழுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். சுயநலம் களைந்தே வாழ்ந்திடுவோம், பொது நலம் பேணி உழைத்திடுவோம். Vivekananda ரின் கொடியை ஏந்தி, Vivekananda ரின் கொடியை ஏந்தி தியாகத்தின் உருவாய் விளங்கிடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். முனிவர்கள் பரம்பரை நாம் என்போம், பக்தியும் முக்தியும் பெற்றிடுவோம். Vivekananda ரின் படையாய் விளங்கி, Vivekananda ரின் படையாய் விளங்கி மங்களம் என்றும் சேர்த்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். Vivekananda ரை நினைந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம். விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம், விவேக வழியினில் வாழ்ந்திடுவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கும்பகோணத்தில் அளித்த வரவேற்புக்கு பதிலுரை. ஒன்றன் பின் ஒன்றாக எத்தனையோ நாடுகள் உலக மேடைக்கு வந்து ஒரு சில கணங்கள் தங்கள் பாத்திரங்களை ஆரவாரமாக நடத்திவிட்டு கால பெருங்கடலில் நீர்க்குமிழி போல் ஏறக்குறைய எந்த அடையாளத்தையும் நிறுத்தாமல் அழிந்து போய்விட்டன. இங்கு நாமோ நிரந்தரமானது போன்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மிக பழங்காலத்திலிருந்தே நாம் உலகிற்கு சவால் விட்டுக் கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது. ஒரு மனிதன் எவ்வளவு அதிகமாக செல்வம் வைத்துக் கொள்ள முடியும் என்ற பிரச்சனையை தீர்க்க மேலை நாட்டினர் முயன்று கொண்டிருக்கிறார்கள். இங்கோ ஒரு மனிதன் எவ்வளவு குறைவான உடைமைகளை கொண்டு வாழ முடியும் என்ற கேள்விக்கு விடை காண முயன்று கொண்டிருக்கிறோம். வரலாற்றில் ஏதாவது உண்மை இருக்குமானால் யார் குறைவான உடைமைகளை கொண்டு வாழ கற்றுக்கொள்கிறார்களோ, யார் கட்டுப்பாடுடன் வாழ்கிறார்களோ அவர்களே முடிவில் வெல்கிறார்கள். மாறாக யார் போகம் மற்றும் ஆடம்பரத்தின் பின் ஓடுகிறார்களோ அவர்கள் அழிந்தே தீர வேண்டும். ஒரு வகையான களைப்பு இப்போது மேலை நாடுகளில் நிலவுவது போல் தோன்றுகிறது. இப்படி பணம், பதவி ஆகியவற்றின் பின்னால் செல்வது வெறுமையிலும் வெறுமை என்று அவர்களும் உணர ஆரம்பித்து விட்டார்கள். மேலான ஒன்றை அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எவ்வளவுதான் அரசியல் மற்றும் சமுதாய மாற்றங்களை கொண்டு வந்தாலும் தீமைகளை தீர்க்க முடியாது என்பதை அவர்கள் கண்டுவிட்டார்கள். ஆன்மீக பண்பாடும் நீதிநெறி பண்பாடு மட்டுமே மனித இனத்தின் தவறான போக்குகளை மாற்றி அவர்களை நல்ல வழியில் திருப்ப முடியும். மற்ற நாடுகள் எதை விடவும் சகிப்புத்தன்மைக்கும் ஆன்மீகத்திற்கும் இருப்பிடமான நாடாக இந்தியா மட்டுமே திகழ்கிறது. அளவிலும் நிறைவிலும் புதிய வேகம் பெற்று இவை நமது தேசிய வாழ்வில் இரண்டர ஒன்றுபட்டுள்ளன. இந்த உண்மை நம் ரத்தத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனாலேயே நம் நாடு மத சகிப்புத்தன்மையின் மகத்தான இல்லமாக ஆகிவிட்டது. இந்த உன்னதமான கருத்தை தான் உலகம் நம்மிடமிருந்து கற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கிறது. இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் எந்த நாகரிகமும் நீண்ட காலம் வாழ முடியாது. மனிதர்கள் ஒருவரை ஒருவர் அன்புடன் அணுகாதவரை எந்த நாகரிகமும் தலை நிமிரவே முடியாது. அன்புணர்வு மட்டும் போதாது. கொள்கைகளும் நம்பிக்கைகளும் எவ்வளவுதான் வேறுபட்டாலும் ஒருவருக்கொருவர் ஊக்கத்துடன் உதவவும் வேண்டும். நம்மிடமிருந்து இன்றைக்கு பிற நாடுகள் பெற விரும்புகின்ற மற்றொரு மேலான கருத்து உலகம் முழுவதுமான ஆன்மீக ஒருமையாகும். மேலை நாட்டின் ஆராய்ச்சிகள் விஞ்ஞான ரீதியில் இந்த பிரபஞ்சத்தின் ஒருமைப்பாட்டை நிரூபித்துள்ளன.
இந்திய வேதாந்தமோ ஒரு படி மேலே சென்று இந்த ஒருமைப்பாட்டின் பின்னணியில் மகத்தான ஒன்றையான உண்மையான்மா இருப்பதை காட்டியிருக்கிறது. ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் உருவாகி வருகின்ற நவீன அரசியல் மற்றும் சமுதாய வளர்ச்சிகளுக்கு அவர்கள் அறியாமலேயே இந்த மகத்தான கருத்து தான் அடிப்படையாக அமைந்திருக்கிறது. நண்பர்களே, உங்கள் உள்ளங்கள் திறக்கட்டும். உங்கள் ஒவ்வொருவரின் தோள் மீதும் தான் முழு பொறுப்பும் இருப்பதாக எண்ணி நம் நாட்டின் முன்னேற்றத்திற்கும் உலகம் முழுவதின் நற்கதிக்காகவும் பாடுபடுங்கள். ஒவ்வொரு ஆன்மாவிலும் மறைந்துள்ள தெய்வீகத்தை விழித்தெழச் செய்யுங்கள். இதன் பிறகு எந்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் நீங்கள் ஒரு மகத்தான லட்சியத்திற்காக வாழ்ந்தீர்கள், உழைத்தீர்கள் என்ற மனநிறைவு ஏற்படும். இந்த லட்சியத்தின் வெற்றியை பொறுத்தே இப்போதும் இனி வரும் காலத்திலும் மனித குலத்தின் கதிமோட்சம் நிர்ணயிக்கப்படும். நன்றி, வணக்கம்.
மதுரையில் அளித்த வரவேற்புக்கு பதிலுரை, பிப்ரவரி 2, 1897. மனித இன வரலாற்றை பார்த்தால் கடந்த காலத்தில் ஒரு முறை இருமுறை அல்ல, மீண்டும் மீண்டும் உலகத்திற்கு ஆன்மீகத்தை வழங்குவது இந்தியாவின் பணியாக இருந்து வந்துள்ளது. ஒட்டுமொத்த மனிதறிவிற்கு இந்தியாவின் பங்கு ஆன்மீகமும் தத்துவமும் ஆகும். இதை பாரசீக சாம்ராஜ்யம் தோன்றுவதற்கு மிக முன்பே ஒரு முறை இந்தியா வழங்கியது. இரண்டாவது முறையாக பாரசீக சாம்ராஜ்ய காலத்தின் போது வழங்கியது. மூன்றாவதாக கிரேக்க பேரரசு உச்ச நிலையில் இருந்தபோது வழங்கியது. இப்போது நான்காவது முறையாக ஆங்கிலேயர்கள் உச்ச நிலையில் இருக்கின்ற இந்த காலத்தில் மீண்டும் ஒரு முறை அதே காரியம் நிறைவேறப் போகிறது. அமைப்புகளை உருவாக்குதல் மற்றும் புற நாகரீகம் பற்றிய மேலை நாட்டு கருத்துக்கள் நம் நாட்டினுள் புகுந்து ஊடுருவி சென்றுள்ளது. அவைகளை நாம் ஏற்கிறோமா இல்லையா என்பது வேறு விஷயம். அதுபோலவே இந்திய ஆன்மீகமும் தத்துவமும் மேலே நாடுகளில் வெள்ளமாக பாய்ந்துள்ளது. மேலே நாடுகளிலிருந்து வருகின்ற ஒரு விதமான உலக ஆயுதம் போன்ற அந்த நாகரீகத்தை நம்மால் தடுக்க முடியாததை போல் இந்தியாவின் ஆன்மீக வெள்ளத்தையும் மேலே நாட்டால் தடுக்க முடியாது. சிறிது உலகியல் நமக்கு நல்லது, அவ்வாறே மேலே நாட்டிற்கு சிறிது ஆன்மீகம் நல்லது. இவ்வாறு சமநிலை பிறழாமல் காக்கப்படுகிறது. தற்போது இந்தியாவில் மகத்தான மத மறுமலர்ச்சி தோன்றியுள்ளது. இதில் பெருமை இருப்பது போலவே ஆபத்தும் உள்ளது. ஏனெனில் சில வேளைகளில் இந்த மறுமலர்ச்சி கொள்கை வெறியை வளர்க்கிறது. சில நேரங்களில் அந்த வெறி எல்லை கடந்து போய்விடுகிறது.
மறுமலர்ச்சிக்கு காரணமானவர்கள் கூட அதை கட்டுப்படுத்த முடியாத நிலை வருகிறது. இதை தெளிவான வார்த்தைகளில் சொல்வதென்றால், நாம் ஒவ்வொன்றிலும் முக்கிய மற்றும் முக்கியமற்ற பகுதிகளுக்கு இடையிலுள்ள வேறுபாட்டை தெரிந்து கொள்ள வேண்டும். முக்கியமானவை என்றும் இருப்பவை, முக்கியமற்றவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே பயன்படுபவை. அவை ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு நீக்கப்பட்டு முக்கியமானவற்றால் நிரப்பப்படவில்லை என்றால் கட்டாயமாக அவை ஆபத்தானவையாகிவிடும். இன்று மிக கொடிய ஒன்றாக தோன்றுகின்ற பழக்கங்கள் கடந்த காலத்தில் வாழ்வை வளப்படுத்திய பழக்கங்களாக இருந்திருக்கும். அவற்றை நாம் நீக்க நேருமானால் கூட சபித்து கொண்டே நீக்கக்கூடாது. நம் இனம் இன்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதற்காக கடந்த காலத்தில் அவை செய்த மகத்தான காரியங்களுக்காக அவைகளை வாழ்த்தியும் அவைகளிடம் நன்றி உணர்வுடனும் நீக்க வேண்டும். நமது சமுதாயங்களின் தலைவர்கள் ஒருபோதும் படைத்தலைவர்களோ அரசர்களோ அல்ல, மாறாக ரிஷிகளே என்பதை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். ரிஷிகள் என்பவர் யார்? அவர் ஆன்மீகத்தை நேருக்கு நேர் காண்பவர். அவரை பொறுத்தவரை ஆன்மீகம் என்பது வெறும் புத்தக படிப்பல்ல, கற்பனைகளோ வாதங்களோ அல்ல, வெற்று பேச்சும் அல்ல. மாறாக புலன்களை கடந்த உண்மைகளை நேருக்கு நேர் காண்பது, அதாவது உண்மை அனுபூதியே. இதுதான் ரிஷித்துவம் என்பது. ரிஷித்துவம் என்பது ஒரு குறிப்பிட்ட யுகத்திற்கோ காலத்திற்கோ நெறிக்கோ ஜாதிக்கோ சொந்தமானதல்ல. சொந்த முக்திக்காகவும் பிறரது முக்திக்காகவும் இங்குள்ள ஒவ்வொருவரும் அத்தகைய ரிஷித்துவத்தை அடைய கடவுள் நமக்கு உதவுவாராக.
அனைவருக்கும் வணக்கம். பரமக்குடியில் வரவேற்புக்கு பதிலுரை வழங்கியது 1897 பிப்ரவரி 1. நீங்கள் மிகுந்த அன்போடும் கனிவோடும் என கழித்த வரவேற்புக்கு நன்றி சொல்வது என்பது இயலாத காரியம். மேலை நாடுகளில் என்னால் செய்யப்பட்டிருக்கும் வேலை மிகவும் சிறியது. நான் செய்ததை போல் மேலை நாட்டில் 100 மடங்கு வேலை செய்ய இங்குள்ள ஒவ்வொருவராலும் முடியும். இந்தியாவின் காடுகளில் இருந்து தோன்றிய இந்திய மண்ணுக்கு மட்டுமே சொந்தமான ஆன்மீகம், தியாகம் ஆகியவற்றை உலகம் முழுவதற்கும் போதிப்பதற்கு தயாரான வெல்ல முடியாத ஆன்மீக ஆற்றலோடு கூடிய மனிதர்கள் தோன்றும் நாளை நான் மிகுந்த ஆர்வத்தோடு எதிர்பார்க்கிறேன். சமுதாய வாழ்வை உருவாக்க இந்த உலகத்தில் இரண்டு முயற்சிகள் எடுக்கப்பட்டன. ஒன்று மதத்தை அடிப்படையாக கொண்டது, மற்றொன்று சமுதாய தேவையை அடிப்படையாக கொண்டது. ஒரு முயற்சி ஆன்மீகத்தின் மீது எழுப்பப்பட்டது, மற்றொன்று லௌகீகத்தின் மீது. லௌகீகம் ஒரு விதத்தில் இந்தியாவை காப்பாற்றியிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அது வாழ்க்கையின் கதவுகளை எல்லோருக்கும் திறந்து விட்டிருக்கிறது, ஜாதி சலுகைகளை அளித்திருக்கிறது. இனி மற்றொரு புறம் ஐரோப்பாவில் பல காலமாக இருந்து வருவதும் நூற்றாண்டுகளாக பின்பற்றப்பட்டும் குறைபாடுகளுடன் கூடியதாகவே இருப்பதுமான அரசியல் அமைப்புகளை இந்தியாவில் கொண்டு வர துடித்துக் கொண்டிருக்கிறோம். அரசியலோடும் அரசாங்கத்தோடும் தொடர்புடைய பல்வேறு அமைப்புகளும் வழிமுறைகளும் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக சோதித்து பார்க்கப்பட்டு பயனற்றவை என்று ஒதுக்கப்பட்டு விட்டன. எனவே செல்லும் திசையறியாமல் ஐரோப்பா குழம்பிக் கொண்டிருக்கிறது. பொருளாதார கொடுங்கோன்மை அங்கே பயங்கரமாக உள்ளது. வேலை செய்யாத ஆனால் லட்சக்கணக்கான மக்களின் உழைப்பை உறிஞ்சுகின்ற சில மனிதர்களின் கையில் நாட்டின் செல்வமும் அதிகாரமும் கட்டுண்டு கிடக்கின்றன. இந்த அதிகாரத்தின் மூலம் பூமி முழுவதையும் அவர்கள் இரத்த வெள்ளத்தில் நனைக்க முடியும். மதமும் மற்ற எல்லாமுமே அவர்களின் காலடியில் கிடக்கின்றன. அவர்களே ஆள்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மேலானவர்களாக காட்சியளிக்கிறார்கள். சட்ட ரீதியான அரசாங்கம், சுதந்திரம், உரிமை, பாராளுமன்றம் என்றெல்லாம் நீங்கள் கேள்விப்படுகிறீர்களே, அவையெல்லாம் வெறும் வேடிக்கை சத்தங்கள் மட்டுமே. ஆன்மீக அடிப்படை மட்டும் இல்லாமல் போனால் மேலை நாகரீகம் அடுத்த 50 ஆண்டுகளுக்குள் தூள் தூளாக சிதறிவிடும். மனித குலத்தை வாளால் ஆள நினைப்பது முழுக்க முழுக்க பயனற்ற வீண் முயற்சி. அந்த ஐரோப்பாவை எது காக்க முடியும் தெரியுமா? உபநிடதங்கள் கூறுகின்ற ஆன்மீகம் மட்டுமே. மகத்தான இந்த உண்மையைத்தான் இந்தியா உலகிற்கு போதிக்க வேண்டும். ஏனெனில் அது வேறெங்கும் இல்லை. அந்த உண்மையே ஆன்மீகம், ஆன்மாவை பற்றிய உண்மை. ஒரு மனிதனை நிமிர்ந்தெழுந்து செயல் புரிய வைப்பது எது? பலம். பலமே நன்மை, பலவீனம் தான் பாவம். வெடிகுண்டை போல் வெளி கிளம்பி குண்டிலிருந்து பாயும் இரும்பு சிதறல்கள் போல் அறியாமை திரள்கள் மீது பாயும் ஒன்று உபநிடதங்களில் இருக்குமானால் அது அச்சமின்மை என்னும் ஒரு சொல்லாகும். அச்சமின்மை என்பதே இப்போது போதிக்கப்பட வேண்டிய ஒரே மதம். புதிய சமூக அமைப்பிற்கு உங்கள் ஆன்மீகம் ஒரு குறிப்பிட்ட வகையில் அடிப்படையாக அமைய வேண்டும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். சுவாமி Vivekananda ரின் சிக்காகோ சொற்பொழிவு. எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு கல்கத்தாவில் வரவேற்புக்கு பதிலுரை. எண்ணங்களாலோ வார்த்தைகளாலோ செயல்களாலோ என்னால் ஏதாவது சாதிக்கப்பட்டிருந்தால் அதில் எனக்கு எந்த விதமான உரிமையும் இல்லை. எல்லாம் ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சருடையவை. உயிர் துடிப்பும் வலிமையும் தூய்மையும் புனிதமான அனைத்தும் அவர் தந்த உத்வேகத்தால் வந்தவை. இவை அனைத்தும் அவரது வார்த்தைகளே. மகத்தானதும் அற்புதமானதுமான மாபெரும் சக்தி மனித வடிவில் இங்கே வெளிப்பட்டிருக்கிறது. இந்த சக்தியை ஆராய்வதும் இந்த சக்தியின் மூலமாக இந்தியாவின் மறுமலர்ச்சிக்கும் மனிதகுலம் முழுவதன் நன்மைக்கும் என்னென்ன நடந்துள்ளன என்பதை ஆராய்வது நமது கடமை. பெரும்பான்மையான மக்களுக்கு வழிகாட்டியாக அமைய ஒரு லட்சிய புருஷர் முற்றிலும் அவசியம். மேன்மை பொருந்திய அத்தகையோர் இல்லாமல் எந்த நாடாலும் முன்னேற முடியாது, மகத்தான நாடாக திகழ முடியாது, உன்னதமான செயல்கள் புரிய முடியாது. நாம் வேண்டுவதோ ஆன்மீக லட்சியங்கள். மாபெரும் ஆன்மீக செம்மல்களை சுற்றியே நமது வாழ்க்கை அமைந்துள்ளது. அத்தகைய ஆன்மீக தலைவராக நமக்கு அளிக்கப்பட்டவரே ஸ்ரீராமகிருஷ்ண பரமஹம்சர். என் வார்த்தைகளை குறித்துக் கொள்ளுங்கள். இந்த நாடு எழுச்சி பெற வேண்டுமானால் அது அவரது பெயரின் கீழ் உற்சாகத்தோடு திரள வேண்டும். அவரது திருவடிகளில் செயல்புரிவதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். ஏன் பெரும் பேறு பெற்றிருக்க வேண்டும். இதிலிருந்தே மற்ற கருத்துக்கள் விரிவடைகின்றன. இந்தியா உலகத்தை வென்றாக வேண்டும். அதை விட குறைவானது எதுவும் என் லட்சியம் அல்ல. இது உங்களுள் பலரை பிரமிக்க வைக்கலாம். ஆனால் இதை செய்தே ஆக வேண்டும். வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு அறிகுறி விரிவடைதலே. இந்தியாவின் துன்பத்திற்கும் வீழ்ச்சிக்குமான முக்கிய காரணங்களில் ஒன்று அது தன்னை குறுக்கிக் கொண்டதாகும். முத்துச்சிப்பி தன்னை இறுக்கமாக மூடிக்கொள்வது போல் தன்னிடமுள்ள அரிய பொக்கிஷங்களை பிற இனத்தவருக்கு தர மறுத்ததாகும். பிறருக்கு நாம் கொடுப்பதும் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்வதுமே வாழ்க்கையின் ரகசியம். எந்திரங்கள் பற்றி அவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். அதே போல் வேறு பலவற்றையும் கற்கலாம். அதே சமயம் நாமும் அவர்களுக்கு சில முக்கியமானவற்றை கற்றுத்தர வேண்டும். அதுவே நமது ஆன்மீகம். இந்த ஆன்மீக புதையலுக்காக இந்த உலகமே காத்து கொண்டிருக்கிறது. நமது முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த அற்புத பொக்கிஷங்களுக்கு வெளிநாடுகள் எவ்வளவு ஆவலுடன் காத்திருக்கின்றன என்பது உங்களுள் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம்.
ஆன்மீகத்தின் அற்புத சாம்ராஜ்யத்தை அவர்களுக்கு அளித்து லௌகீக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை பற்றி நாம் கற்றுக்கொள்வோம். வரப்போகிற நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு உலகுக்கு கற்றுத்தர நம்மிடம் ஏராளமான மேன்மை பொருந்திய விஷயங்கள் உள்ளன. நண்பர்களே, நம் ரத்தத்தில் வேகமும் உற்சாகமும் வேண்டும். அறிவு என்பது மகத்தானதுதான், ஆனால் அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் நின்று விடுகிறது. மாறாக இதயத்தின் மூலம் மட்டுமே தெய்வ பேருணர்வு ஏற்படுகிறது. ஆழ்ந்த உணர்ச்சிகளின் மூலம்தான் மிக உயர்ந்த ஆன்மீக ரகசியங்கள் அடையப்படுகின்றன. ஆகவே எழுந்திருங்கள், விழித்திருங்கள். தாய்நாட்டிற்கு உங்கள் மகத்தான தியாகம் தேவைப்படுகிறது. இளமை துடிப்பு நிறைந்த, ஆற்றல் மிக்க, வலிமை வாய்ந்த, அறிவு நிறைந்த இளைஞர்களுக்கே இந்த பணி. பொறுப்பின்மையும் எல்லாவற்றையும் கேலி செய்வதுமான நம் ரத்தத்தில் படர்ந்து வருகிற அந்த பயங்கர நோயை ஒழித்து விடுங்கள். வலிமை பெறுங்கள், சிரத்தை பெறுங்கள். என் நாட்டு இளைஞர்களாகிய உங்களிடம் எனக்கு அதிக நம்பிக்கை இருக்கிறது. இந்தியாவை மீண்டும் அதனுடைய புராதனமான ஆன்மீக பெருமைக்கு உயர்த்துவதற்கான ஆற்றல் இளைஞர்களிடமிருந்தே பிறக்கும் என்பது என் உறுதியான கணிப்பு. எதை கண்டும் அஞ்சாதீர்கள். நீங்கள் மகத்தான செயல்களை செய்ய போவது உறுதி. எழுந்திருங்கள், விழித்திருங்கள், லட்சியத்தை அடையும் வரை நிற்காதீர்கள். நன்றி, வணக்கம்.